ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகளில் பல நோய்கள் நம்மை தாக்கினாலும் ஒரு மனிதனுடைய தனிமைதான் நோய்களிலே மிக கொடுமையான ஒரு நோய் என்று கூறுகிறார்கள். ஒரு மனிதனுடைய தனிமை அவனை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அவனை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும் என்பதற்கான ஒரு அழகான ஒரு அடையாளம் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசித்த அந்த தொழுநோயாளர். நாம் அனைவரும் அறிந்தது போல பழைய ஏற்பாட்டிலே லேவிய புத்தகத்திலே ஒரு தொழுநோயாளர் எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் அவர் அனுபவிக்கிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இருக்கிறார் என்பதை நாம் வாசிக்கிற போதே நமக்கு அழகாக நாம் புரிந்து கொள்கிறோம். தொழுநோயில் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் யாரையும் தொட அவர்கள் அனுமதிப்பதில்லை, அவரோடு யாரும் சேர்வதற்கும் அவர்களை அனுமதிப்பதில்லை. ஏதாவது ஒரு இடத்தின் ஒரு மூலையிலே அவர்கள் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். யாராவது ஒருவர் அந்த வழியாக செல்கிற போதெல்லாம் நான் ஒரு பாவி என்று அவர்கள் கத்திக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரையும் அவர்களால் பார்க்க முடியாது, யாரிடம் அவர்களால் பேச முடியாது. தனிமையான இடம், வெறுமையான பகுதி அனைத்தையும் அவர்கள் பார்த்து பார்த்து இந்த நோயின் தாக்கத்தை விட, தொழுநோய் பாதிக்கப்பட்டது என்பதை விட நாம் தனியாக இருக்கிறோம் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு நோயாக அந்த தொழுநோய் அவருடைய உள்ளத்திலே இருந்திருக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசுடைய வருகை அங்கே இருக்கிறது. ஆண்டவர் இயேசு அந்த பகுதியாக செல்கிற போது அந்த தொழுநோயாளர் என்னுடைய நோயை குணப்படுத்தும் என்று வெறுமனே வார்த்தையாக அவர் சொல்லவில்லை. அழகாக நற்செய்தி கூறுகிறது, கெஞ்சி ஆண்டவரிடம் கேட்கிறார். இதை கெஞ்சி ஆண்டவரிடம் கேட்பது எப்படியாவது இந்த தொழு நோய், இந்த தனிமை என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து கெஞ்சி கேட்கிறார். ஆகவே இதுதான் அவருடைய நோயின் கொடுமை, தனிமையின் கொடுமையாக இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லோரையும் போல ஆண்டவர் இயேசுவும் அந்த தொழுநோயாளரை விட்டு கடந்து சென்றிருக்கலாம், கைகளை காட்டிவிட்டு அவர் நடந்து சென்றிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய கண்கள் அந்த தொழுநோயாளருடைய கண்களின் மீது விழுகிறது. ஆண்டவர் இயேசுடைய பார்வை அந்த தொழுநோயாளருடைய பார்வையை கவர்ந்திழுக்கிறது.
இத்தனை நாட்கள் ஒரு தனிமை, இவ்வளவு கொடுமையான ஒரு நோய், இதையும் பார்த்துவிட்டு ஆண்டவர் இயேசு கடந்து சென்றால் மற்றவர்களுக்கும் ஆண்டவர் இயேசுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம் இல்லாமல் போயிருக்கும். ஆகவே ஆண்டவர் இயேசு அவனை தொட்டு அவரை நலமாக்குகிறார். உன்னுடைய நோய் நீங்குக என்று சொல்கிறார். இதான் இன்றைய முதல் வாசகத்தில் அழகாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கிறவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். ஆண்டவர் இயேசுவை கொண்டுள்ளோர் வாழ்க்கை நிலை வாழ்வை பெறுகிறதற்கான அடையாளம் இனி நற்செய்தி. ஆகவே இந்த ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்டிருக்கிற அந்த இரக்கம், ஒரு மனிதன் மீது அவர் கொண்டிருக்கிற அன்பை தான் இன்றைய நாளிலே நாம் வாழ்வாக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, யார் எவர் என்பது அல்ல, அன்பு இரக்கம் என்பது பொதுவானது. இந்த அன்பும் இரக்கமும் ஆட்களை பார்த்தோ நிறங்களை பார்த்தோ அவருடைய குணங்களை பார்த்தோ அல்ல. யார் எப்போது தேவைப்படுகிறதோ அந்த இடத்தில் அந்த மனிதருக்கு ஆண்டவர் இயேசு போல இரக்கத்தை, அன்பை நாம் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே இரக்கமுள்ள இதயங்களாக, அன்புள்ள இதயங்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் அந்த மனிதரை எவ்வாறு அன்போடும் இரக்கத்தோடு உற்று நோக்கினாரோ அதே பார்வையோடு நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய ஆண்டவர் நமக்கு அருளை தர வேண்டும் என இத்திருப்பலியை சிறப்பாக கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.